வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒவ்வொரு கிரகத்தோட பார்வை பலத்தை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ அதனோட வரிசையில் இப்போ நம்ம சுக்கிரனோட பார்வை பலத்தை பார்க்க போகிறோம். சுக்கிரன் பார்த்தா என்ன பண்ணுவார், காரகத்துவ ரீதியாக ப்ளஸ் ஆதிபத்திய ரீதியாக அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அடிப்படையில் சுக்கிரனோட பார்வை, சுக்கிரனோட காரகத்துவம்னு சொல்லக்கூடிய சொகுசு வாழ்க்கை, ஆடம்பர வாழ்க்கை, வசதியான வாழ்க்கை, அலை, அழகு, நயம், அதே போல் கவிதை உணர்வு, காதல் உணர்வு, காம உணர்வு, ஆடம்பரமான ஒரு உடல் அமைப்பு கொண்ட ஒரு தோற்றம், லக்ஸுரியான லைஃப் ஸ்டைல் வாழக்கூடிய எண்ணம், இருக்கிறது ஒரு பிறவி, இந்த பிறவியை நம்ம அனுபவிச்சுட்டு போகலாம், தன்னோட சுகத்துக்காக தன்னோட கம்ஃபோர்ட் ஜோனுக்காக ரிஸ்க் எடுக்கக்கூடிய தன்மை, கையில் எப்பயுமே லிக்விட் கேஷ் அதிகமாக வச்சுருக்கக்கூடிய தன்மை, இருக்கிறது கொஞ்ச நாளாக இருந்தாலும் அந்த வாழ்க்கையை பர்ஃபெக்டாக வாழணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கொண்ட கிரகம் சுக்கிரன். இந்த காரகத்துவம் எல்லாமே சுக்கிரனோட முதன்மையான காரகத்துவம். ஆனால் ரொம்ப ரொம்ப முக்கியமானது சுக்கிரனோட காரகத்துவத்தில் அழகு, அமைப்பு, தோற்றம், உடல் தோரணை, ட்ரெஸ்ஸிங் சென்ஸு, அப்போ பார்த்தா ஒரு அட்ராக்ஷன், இது எல்லாமே வயதுக்கேற்ற மாதிரி சுக்கிரன் தருவார். சரிங்களா? ஸோ அதனோட வரிசையில் சுக்கிரனோட காரகத்துவத்தை சொல்லிட்டேன். இதை ஒரு பக்கம் ஞாபகம் வச்சுக்கோங்க. பட் சுக்கிரன் எல்லா லக்னத்துக்கும் அதை கொடுத்துட மாட்டார்ல, ஒவ்வொரு லக்னத்துக்கும் ஒவ்வொரு மாதிரி கொடுப்பார். சரிங்களா? ஸோ அதன்படி நம்ம இப்போ ஃபஸ்ட்டு பார்க்கக்கூடிய லக்னம் மேஷ லக்னம். மேஷ லக்னத்துக்கு சுக்கிரன் லக்னத்தோட 2 7ஆம் அதிபதி, அதாவது தனஸ்தானாதிபதி, குடும்பஸ்தானாதிபதி, அதே போல் கலத்திரஸ்தானாதிபதி. ஸோ மேஷ லக்னத்துக்கு 2 7ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு இன்கம்மை தருவார். அதாவது சுக்கிரன் எந்த அளவுக்கு வலிமையாக இருக்காரோ அதை பொறுத்து கண்டிப்பாக இன்கமோட அளவு அதிகரிப்பார். சரிங்களா? சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம், சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகம். ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரனோட பார்வை சேர்க்கையில் கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த 2 7ஆம் வீட்டோட சுக்கிரன் மேக்சிமம் தொடர்பு கொள்ளக்கூடாது. அதாவது 2ஆம் வீட்டில் ஆட்சியாவோ அல்லது 7ஆம் வீட்டில் ஆட்சியாவோ இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் மாரகத்துக்கு சமமான கண்டத்தை தன்னோட தசையிலேயோ அல்லது தான் பார்க்கக்கூடிய கிரகத்தோட தசையிலையோ கொடுத்து லக்னாதிபதியின் வலிமைக்கேற்ப அந்த ஜாதகரை இந்த பூமியில நிலைநிறுத்துவார். காரணம், மேஷ லக்னத்துக்கு சரலக்னத்துக்கு 2 7ஆம் அதிபதி மாரகாதிபதி. ஸோ இந்த லக்னத்துக்கு மட்டும் சுக்கிரன் 2 7ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளக்கூடாது. அப்படி தொடர்பு கொண்டா அந்த தொடர்பை முறியடிக்கிற மாதிரி வேற ஒரு அமைப்பு இருக்கணும். சரிங்களா?
ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் 2 7ஆம் அதிபதியாக வர்றதுனால திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஒரு நல்ல உயர்வு இருக்கும். ஆணாக இருந்தால் பெண்ணை திருமணம் பண்ணதுக்கப்புறம், பெண்ணாக இருந்தால் ஆணை திருமணம் பண்ணதுக்கப்புறம் வாழ்க்கையில் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். ஸோ வாழ்க்கை முழுக்க முழுக்க திருமணத்துக்கு அப்புறம் தான் அப்படிங்கிற மாதிரி அமைப்பை இந்த லக்னத்துக்கு வலுப்பெற்ற சுக்கிரன் தருவார். ஏன்னா 2 7ஆம் அதிபதியாக சுக்கிரன் வந்து வலிமை பெற்றிருக்கும் பொழுது திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கை நல்லாயிருக்கும். சுக்கிரன் வலுத்த ஜாதகம் எல்லாமே நீங்கள் பார்த்தீங்கன்னா திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஏதோ ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும், இல்லாமல் இருக்காது. அதுவும் 2 7ஆம் அதிபதியாக குடும்பஸ்தானாதிபதி ப்ளஸ் வாழ்க்கை துணை குறிக்கக்கூடிய அதிபதியாக சுக்கிரன் வரனால 100% திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் உயர்வோ தாழ்வோ இருக்கும் இந்த சுக்கிரனோட வலிமைக்கேற்ப. சரிங்களா? ஸோ இந்த லக்னத்துக்கு இந்த மாதிரி சுக்கிரன் பலன் தருவார். இன்னொரு விஷயத்தையும் நான் சொல்லிடுறேன். சப்போஸ் இந்த 2ஆம் வீட்லையோ அல்லது 7ஆம் வீட்லையோ சுக்கிரன் ஆட்சி பெற்றிருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் கம்பல்சரி தசாபுத்தி வந்தால் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். சரிங்களா? அதையும் மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்து ரிஷப லக்னம். ரிஷப லக்னத்துக்கு லக்னாதிபதி 6ஆம் அதிபதியாக சுக்கிரன் வருவார். ஸோ இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதி 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு மட்டும் 6ஆம் வீட்டோட வலுப்பெறாம லக்னத்தோட வலுப்பெறணும். காரணம், லக்னத்துக்கும் 6க்கும் அதிபதியாக வர்றதுனால இவரே நல்லவர், இவரே கெட்டவர். இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு எதிரி வேற யாரும் கிடையாது, அவங்களுக்கு அவங்களே எதிரி. ஏன்னா அவங்க பண்ணக்கூடிய செயல்கள்னால அவங்களே அவங்களுக்கு எதிரிகளை உருவாக்கிப்பாங்க. காரணம், சுக்கிரன் லக்னாதிபதியாக வர்றதுனால அவரே 6ஆம் அதிபதியாக வரக்கூடிய காரணத்தினால தனக்கு தானே எதிரியை உருவாக்கிக்குவாங்க, தனக்கு தானே மண்ணவாரி போட்டுக்குவாங்க, தனக்கு தானே சூனியம் வச்சுப்பாங்க. ஸோ ரிஷப லக்னக்காரங்க மேக்சிமம் எந்த ஒரு செயலையுமே ரொம்ப யோசிச்சு நிதானமாக எதை பண்ணணுமோ அதை மட்டும்தான் பண்ணணும். ஸோ ரிஷப லக்னத்துக்கு சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம், சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகம் கண்டிப்பாக நல்ல நன்மைகளை தரும். காரணம், இவர் லக்னாதிபதியாக இருக்கனால இந்த சுக்கிரன் வலிமை பெற்று இந்த சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்களோட தசாபுத்திகள் ராஜயோக தசாபுத்தியாக இருக்கும். இந்த சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தியும் ராஜயோக தசாபுத்தியாக இருக்கும். அதில் எந்த மாற்றமுமே கிடையாது. காரணம், இவர் லக்னாதிபதியாக வர்றனால. சப்போஸ் இந்த சுக்கிரன் 6ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார், லக்னத்தில் ஆட்சி பெறல, அந்த லக்னத்துக்கு 6ல் மறைஞ்சு 6ஆம் வீட்டில் ஆட்சி பெற்றிருக்கார் அப்படிங்கிற பட்சத்தில் நீடித்த வருமானத்தை, ஒரு ஸ்டாண்டர்டான இன்கம்மை, அளவுக்கு அதிகமான பணத்தை சுக்கிரன் தன்னோட தசாபுத்தியில தருவார். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி எதிரிகளும் இருப்பாங்க, நோயும் இருக்கும், வாழ்க்கையில் கடனும் இருக்கும். சரிங்களா? 6ஆம் வீடு சுக்கிரன் அமரும் பொழுது 6ஆம் வீட்டோட நல்ல ஆதிபத்தியத்தை எடுத்து செஞ்சாலும் 6ஆம் வீட்டோட கெட்ட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய கடன், நோய், எதிரி, வம்பு வழக்கு இது எல்லாமே ஒரு பக்கம் இருக்க தான் செய்யும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சுக்கிரன் லக்னத்திலிருந்து பார்க்கறதுக்கும் 6ஆம் வீட்டிலிருந்து பார்க்கறதுக்கும் வித்தியாசம் இருக்கு. சரிங்களா?
அதே போல் 11ல சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்காருன்னா ரொம்ப அருமையான அமைப்பு இந்த லக்னத்துக்கு. இந்த 11ல சுக்கிரன் உச்சம் பெற்று இந்த சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகம், சுக்கிரனோட சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகம் எல்லாமே ராஜயோக கிரகமாக மாறும். ராஜயோகத்தை தரக்கூடிய கிரகமாக இந்த லக்னத்துக்கு மாறும். அடுத்தது மிதுன லக்னம். மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் 5ஆம் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி ப்ளஸ் 12ஆம் அதிபதி, விரையாதிபதியாக வருவார். ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரனை பொறுத்த மட்டில் ஒரு நல்ல ஒரு ராஜயோகாதிபதியாக வராரு. அதே நேரத்தில் விரையாதிபதியாகவும் வராரு. இவரே யோகத்தையும் கொடுப்பாரு, இவரே செலவையும் கொடுப்பார். ஓகேங்களா? இவரே சொத்தையும் கொடுப்பாரு, இவரே அந்த சொத்துல பிரச்சனையும் கொடுப்பார். ஸோ இந்த மிதுன லக்னத்துக்கு சுக்கிரன் 5ஆம் வீட்டோட ஆதிபத்தியம்னு சொல்லக்கூடிய அதிர்ஷ்டம், யோக வாய்ப்பு, பூர்வீக சொத்து சார்ந்த ஒரு அமைப்பு, அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம், மனமகிழ்ச்சி, யோகம், அதிர்ஷ்டம், ஒழுக்கம், ஆன்மீகம், இதெல்லாம் ஒரு பக்கம் கொடுத்தாலும் இதில் என்னப்பா ஆன்மீகம்னு சொல்றீங்க சுக்கிரனோட காரகத்துவத்தில் அப்படின்னு கேட்டீங்கன்னா, சுக்கிரனோட காரகத்துவத்தில் நான் ஆன்மீகத்தை சொல்லலை, 5ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தில் ஆன்மீகம் வரும். சரிங்களா? அதனால சொல்கிறேன். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் கொடுத்தாலும் விரயம் சொல்லக்கூடிய ஆடம்பர செலவு, எதிர்பாராத செலவு, இதுவும் இந்த சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு தருவார். ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரனோட பார்வையில் சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 80% நன்மைகளை தரும், 20% செலவினத்தையும் வைக்கும். அதாவது எக்ஸ்பென்சஸை, அன்எக்ஸ்பெக்டட் செலவினங்களை தரும். சரிங்களா? இந்த லக்னத்துக்கு எத்தனைக்கு எத்தனை சுக்கிரனோட தொடர்புல கிரகங்கள் இருக்கோ அத்தனைக்கு எத்தனை 80% நன்மைகள் கிடைக்கும். அடுத்தது கடகலக்னம். கடகலக்னத்துக்கு சுக்கிரன் 4, 11ஆம் அதிபதியாக வருவார். சுகஸ்தானாதிபதி, தாயை குறிக்கக்கூடிய வீட்டின் அதிபதியாக வருவார். அதே நேரத்தில் 11ஆம் அதிபதி லாபாதிபதியாகவும் வருவார். ஆனால் சரலக்னத்துக்கு 11ஆம் வீடு பாதக வீடு. ஸோ இவர் பாதகாதிபதி ப்ளஸ் சுகஸ்தானாதிபதியாக இந்த லக்னத்துக்கு வருவார். இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கும் பொழுது இந்த சுக்கிரனோட பார்வையில் சேர்க்கையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் 4ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தையும் 12ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தையும் தங்களோட தசாபுத்திகளை தருவாங்க, கலந்து தருவாங்க. காரணம் சுக்கிரனோட தொடர்புல அந்த கிரகங்கள் இருக்கிறனால. 4ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் என்ன? வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை, தாயாரோட அன்பு பாசம், தாயாரோட ஒற்றுமை, அதே போல் ஒன்றுக்கு மேற்பட்ட வீடு, ஒன்றுக்கு மேற்பட்ட வாகனம். 11ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் என்ன? எந்த தொழில் செஞ்சாலும் அதில் ஒரு லாபம், எதிரிகளை வெல்லக்கூடிய அமைப்பு, தனக்கு எதிரியே இல்லாத அமைப்பு, எல்லாத்துலேயுமே வெற்றி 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 அப்படிங்கிற ஒரு அமைப்பு, மூத்த சகோதரம், அண்ட் then ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு நண்பர்களோட சப்போர்ட் கிடைக்கிறது. ஸோ இது எல்லாமே இந்த 11ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தில் வரும்.
ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரனோட பார்வை சேர்க்க ஒரு 70% நன்மைகளை கண்டிப்பாக தரும். 30% பாதகத்தையும் இந்த லக்னத்துக்கு சுக்கிரனோட தொடர்புல இருக்கக்கூடிய கிரகங்கள் தரும். சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் கண்டிப்பாக தரும். சரிங்களா? அடுத்து சிம்ம லக்னம். சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் 3 10ஆம் அதிபதியாக வருவார். சிம்ம லக்னத்துக்கு சுக்கிரன் 3 10ஆம் அதிபதியாக வந்தாலும் ஸ்திர லக்னத்துக்கு, அதாவது சிம்ம லக்னம் ஸ்திர லக்னம், ஸ்திர லக்னத்துக்கு 3 8ஆம் அதிபதி மாரகாதிபதிங்கிறனால 8ஆம் அதிபதி இந்த லக்னத்துக்கு குரு, லக்னாதிபதிக்கு நட்பு அப்படிங்கிற அமைப்பினால குரு பெருசாக மாரகத்துக்கு சமமான கண்டத்தை தர மாட்டார். ஆனால் இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் தருவார். ஸோ இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் மாரகாதிபதியாக வரனால மாரகஸ்தானத்தோட தொடர்பு கொள்ளாமல் இருக்கணும். சுக்கிர தசையோ அல்லது சுக்கிரனோட பார்வையில் கிரகங்களோ அல்லது சுக்கிரனோட சேர்க்கையில் கிரகங்களோ வரும் பொழுது, தசாபுத்திகள் வரும் பொழுது, ஸோ இந்த லக்னத்துக்கு 3ஆம் வீட்டோட மட்டும் சுக்கிரன் தொடர்பு கொள்ளாமல் மீதி லக்னத்தோட நல்ல வீடுகள் அமையப்பெற்று வலிமை பெற்று தசாபுத்திகள் நடத்தும் பொழுது கண்டிப்பாக இந்த லக்னத்துக்கு ஒரு 70% நன்மைகளை சுக்கிரன் தருவார். சரிங்களா? காரணம், இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 10ஆம் வீட்டோட ஆதிபத்தியத்தை எடுத்திருக்கார். ஆனால் 3ஆம் வீட்டோட ஆதிபத்தியம் அப்படிங்கிறது 3ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளாமல் 3ஆம் வீட்டுக்கு மறையாமல் வலுப்பெற்றிருக்கார். அப்படிங்கிற பட்சத்தில் 90% இந்த லக்னத்துக்கு சுக்கிரன் நன்மைகளை தருவார். சுக்கிரனோட பார்வையில் இருக்கக்கூடிய கிரகங்கள் நன்மைகளை தரும். காரணம், 3ஆம் வீடுங்கிறது இயல், இசை, நாடகம், கலைநயம், கவிதை உணர்வு, காதல் உணர்வு, இது எல்லாத்தையும் தரக்கூடிய இடம். 10ஆம் வீடுங்கிறது தொழில் ஸ்தானம், வேலை ஸ்தானம், தன்னோட வாழ்க்கைக்கு தேவையான ஜீவனத்தை சம்பாதிக்கக்கூடிய இடம். ஸோ 3 10ஆம் வீட்டோட தொடர்பு கொள்றதுனால சுக்கிரன் இந்த லக்னத்துக்கு தன்னோட தசாபுத்திலையோ அல்லது தான் பார்க்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்திலையோ ஒரு கதை உணர்வு, காதல் உணர்வு, காம உணர்வு, அதே போல் கலைநயம் சார்ந்த ஒரு துறையில் ஈடுபடுத்துறது, கலைநயம் மிக்க அமைப்பு, இது எல்லாமே கொடுப்பார். அதே போல் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ்ஸு அல்லது ஃபுட்டு பிஸ்னஸ்ஸு, இந்த மாதிரி அவங்களோட வாழ்க்கை முறைக்கு ஏற்ற மாதிரி தன்னோட காரகத்துவத்தை இன்ட்ரடியூஸ் பண்ணுவார், அதாவது அறிமுகப்படுத்துவார் தன்னோட தசாபுத்தியில் அல்லது தான் பார்க்கக்கூடிய கிரகத்தோட தசாபுத்தியில். மேக்சிமம் சினி ஃபீல்டில் இருக்கக்கூடிய ஜாதகங்களில் நீங்கள் செக் பண்ணீங்கன்னா ஒரு 50% ஜாதகம் சிம்ம ராசியாவோ அல்லது சிம்ம லக்னமாவோ இருக்கும். காரணம், 3 10ஆம் அதிபதியாக சுக்கிரன் வரனால. சரிங்களா? 10ஆம் வீட்டோட சுக்கிரன் தொடர்பு கொள்ளணும், சுக்கிரன் சனி 10ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளணும் அல்லது 3ஆம் வீட்டோட தொடர்பு கொள்ளணும். அப்படி தொடர்பு கொண்டாதான் அந்த சினிமா துறையில் ஒரு நீடித்த அமைப்பை நம்ம பெற முடியும். சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.